ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க DOD MaHaaan host Dineshkumar. ஆக்சுவலா என் மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்குங்க. அந்த பாரத்தை கொஞ்சமா இறக்கி வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் டிசம்பர் அப்படின்னாலே எனக்குள்ள ஒரு பதட்டமும் ஒரு பயமும் வந்துடும். யாரை பத்தி அப்படின்னா, இந்த சென்னை மக்களை நினைச்சுதாங்க. ஸோ நவம்பர் டிசம்பர் அப்படின்னாலே இந்த சென்னையில வந்து புயலை வந்து தாக்குறதும், அதனால மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறதும், அது பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிருங்க. என்னடா இது, இவங்களுக்கு ஒரு சாபக்கேடா இருக்கே இந்த நவம்பர் டிசம்பர் ஆனா. ஸோ அதை நினைக்கும் போது எனக்கே இவ்வளோ ஒரு பதட்டமும் ஒரு பயமும் ஒரு வருத்தமும் வருது. அதை உண்மையாலுமே அனுபவிக்கிற அந்த சென்னை மக்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த குழல் நடுங்கி போறது அப்படின்லாம் சொல்லுவாங்களே, ஐயோ வந்துருச்சா நவம்பர் டிசம்பர், என்ன ஆக போகுதுன்னு தெரியல, ஏதாக போகுதுன்னு தெரியல, தூக்கம் இருக்குமா எங்களுக்கு நிம்மதியா, இல்ல அவங்களாலதான் ஒரு நாளை கடத்த முடியுமா, என்ன நடக்க போகுதுன்னு ஒரு பதட்டத்திலேயே அவங்க ஒவ்வொரு நாளும் மூவ் பண்ணுவாங்கல்ல. அப்படிதான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாரும் ஈஸியா எடுத்துட்டு போற விஷயம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்வாதாரத்தை புரட்டி போடுற அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர்ல ஏற்படுற புயலுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்கு சென்னை மக்களுக்கு. நீங்க நினைக்கலாம் சென்னை மக்கள் மட்டும்தான் அவ்வளவு கஷ்டப்படுறாங்களான்னு நினைக்கலாம். இருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய விஷயம் நடக்குது. மெயினா வந்து தவறாம இந்த நவம்பர் டிசம்பர்ல அஃபெக்ட் ஆகுறது இந்த சென்னை மக்கள் தான். ஸோ நான் இந்த வீடியோ மூலியமா ஒரு சில விஷயத்தை கன்வே பண்ணலான்னு இருக்கேங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மூளைக்கு தகுந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு சில கருத்துக்கள் வந்து R&D பண்ணி, கருத்து மீன்ஸ் அந்த சென்னையை வந்து எதிர்காலத்துல இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா புயல்ல இருந்து காப்பாத்தி ஒரு 60ல இருந்து 80% வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த புயலால் ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து குறைக்கலாம். 60ல இருந்து 80% கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சில R&D பண்ணியிருக்கேன். R&D பண்ணதை தான் இப்போ நான் உங்களுக்கு கன்வே பண்ண போறேன். ஸோ ஒரு கால் நான் சொன்னது வந்து உங்களுக்கு கன்வே ஆகி ஒரு சில பேர்த்துக்கு புரிஞ்சு அதை நீங்க ஒரு பெரிய முன்னெடுப்பா எடுத்துட்டு போனா நல்ல விஷயம் தானே, ஒரு நல்லது நடக்கும் தானே, புரியுதுங்களா? சிறுதுளி பெருவெள்ளம் அந்த மாதிரி நினைச்சு இந்த வீடியோ நான் பண்றேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த வீடியோ போகுதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த சென்னைக்கு முன்னெடுப்புன்னு சொன்னீங்களா, அது பார்க்கறதுக்கு முன்னாடி புயலை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. இப்போ எடுத்த உடனே புயல் வந்துருச்சு அப்படின்னு ஒன்றும் வானிலை ஆய்வு மையம் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது என்ன அப்படின்னா, காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கு, இப்படிதான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
நவம்பர் மாதம் நடுப்பகுதியில் உருவான முதல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி.
ஸோ இப்படி சொல்லும்போது நிறைய பேத்துக்கு அது என்னன்னே தெரியும்.
அது என்னன்னே நிறைய பேத்துக்கு தெரியாது. எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி, இந்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மழை வருமா வராதா?
சார், நீ பேசுறது ஒண்ணுமே புரியல சார். அது என்ன பேசுறீங்கன்னே ஒன்றும் புரிய மாட்டுது. புயல் வருமா வராதா, மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு சுருக்கமா சொல்லுங்க சார். அப்பதான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு புரியும். உயர் காற்று அழுத்தம்ன்றீங்க, தாழ்வு மண்டலம்ன்றீங்க, இதெல்லாம் வந்து இப்போ யாராவது புரியுதா சார்?
அதுதான் அவங்களோட மெயின் விஷயமா இருக்கும். ஸோ ஏன்னா இப்படி கேட்கறதுனால அந்த வானிலை ஆய்வு மையம் வந்து எடுத்த உடனே வந்து புயல் வந்துருச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க ப்ரொசீஜரை பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க ப்ரொசீஜரை சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமும் கன்வே பண்ணும்போது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. எதனால காற்றழுத்த தாழ்வு பகுதி வருது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமா எப்படி வலுப்பெறுது, இப்படிலாம் சொல்றாங்கல்ல, அது எப்படி எப்படி நடந்தா எப்படி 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 நடந்தா இப்படி இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். உடனே இவன் சயின்ஸ் கிளாஸ் எடுக்க போறான்டா அப்படின்னு நீங்க நினைச்சிட வேணாம். இந்த மூலக்கூறு, அணுக்கரு, மாலிகுல்ஸ் நம்மளுக்கு அந்த அளவுக்கு இன்டெப்தெல்லாம் நம்ம ஒன்றும் போக வேணாம், சயின்ஸ் ஃபிக்ஷனெல்லாம் போக வேணாம். நார்மலா நம்ம வழக்காடு மொழி இருக்குல்ல, அந்த வழக்காடு மொழியிலேயே பாத்தீங்கன்னா இது நடந்தா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லுவாங்க, இப்படி ஆனா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஈஸியான முறையில நான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. ஸோ நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, இந்த வானிலை ஆய்வு மையம் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுங்களா? காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க.
புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் புயலுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது எதனால சொல்றாங்கன்னு பாருங்க. இப்போ ஒரு கடல் மேல் பரப்பு எடுத்துக்கோங்க. ஸோ சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறது வங்காள விரிகுடா, அப்படியே இந்தியன் பெருங்கடல் அப்படி எடுத்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கடல் பரப்பு எடுத்துக்கோங்க, மேல இருக்கிற கடல் பரப்பு. அது வந்து ஒரு எவ்வளவு தூரம் வேணாலும் எடுத்துக்கோங்களேன். ஒரு சர்க்கிள், ஒரு பெரிய சர்க்கிள் எவ்வளவு தூரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதோடைய சர்க்கிள் வந்து எவ்வளவு பெருசு வேணாலும் இருக்கலாம். ஸோ அதே போல அந்த கடல் பரப்பு எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். பர்டிகுலரா இந்த இடம் தான் இல்லை, நான் சொன்னது வங்காள விரிகுடாவிலையும் இருக்கலாம், இந்தியன் பெருங்கடல்ல எங்க வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு சர்க்கிள் எடுத்துக்கோங்க. அந்த கடலுடைய மேற்பரப்புல பாத்தீங்கன்னா 26.5 டிகிரி செல்சியஸ் வந்து இருந்தா அந்த கடல் மேற்பரப்புல இருந்து ஆவியாக ஆரம்பிக்கும். ஸோ 26.5 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா நம்ம ரூம் டெம்பரேச்சர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டெம்பரேச்சர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடலுடைய மேற்பரப்புல இருந்துச்சு, வெப்பநிலை இருந்துச்சு அப்படின்னா அந்த கடலுடைய மேற்பரப்புல இருந்து ஆவியாக ஆரம்பிக்கும். ஆவி நல்லாவே நம்ம எப்படி சுடுதண்ணி காய்ச்சுனா மேல ஆவி போகுதுங்களா, அதே போல பாத்தீங்கன்னா ஆவியாக ஆரம்பிக்கும். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கடலுடைய மேற்பரப்புல இருந்து ஆவியாக ஆரம்பிக்குது அந்த ஹீட்டால மேல போக போக அந்த மேல கொஞ்சம் இருக்கிற அந்த காத்தும் பாத்தீங்கன்னா ஆவியாக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி ஆவியாகிறதுனால, அதாவது தண்ணியும் ஆவியாகுது, மேல இருக்கிற காத்தும் ஆவியாகி இப்படி போகுது, அப்படியே மேல வேஃபர் போகுது. இன்னொன்னு, அந்த காத்து ஆவியாச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு காத்து வேணும். அப்ப என்ன பண்ணும், பக்கத்துல இருக்கிற காத்தை பாத்தீங்கன்னா உள்ள இழுக்கும்.
அந்த கடலுடைய மேற்பரப்புல இருந்து அந்த மேல் பரப்பு ஆவியாகும், அந்த மேல் பரப்புக்கு மேல இருக்கிற காத்து சேர்ந்து ஆவியாக மேல போகும். ஸோ அங்க காத்து தேவைப்படுறதுனால சுத்தி இடத்துல சுத்து வட்டாரத்துல இருக்கிற காத்தை பார்த்தீங்கன்னா உள்ளழுக்கும். இப்படி உள்ளழுக்கிறது என்ன ஆகும் தெரியுங்களா? அப்படியே இப்படி கூம்பு மாதிரி மேல போகும், இப்படி இடிச்சு இப்படி மேல போகும். இப்படி மேல போகுது அப்படின்னா எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போகும் தெரியுங்களா? கடல் மேல் பரப்புல இருந்து மேல 10ல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஆவி போகுங்க. அவ்வளவு தூரத்துக்கு போய் கனெக்ட் ஆகும். ஸோ இப்படி கனெக்ட் ஆயிருச்சு, 10ல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நீர் ஆவி வந்து போய் கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதை தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் புயல் ஆரம்பமாவதற்கு முதல் படி. இந்த வானிலை ஆய்வு மையம் இரண்டாவது அறிவிப்பு வெளியிடுது. என்னன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருச்சுங்க, இல்ல வலுப்பெற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்று.
அது எதை வச்சு சொல்றாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ன பண்ணும்? கடலுடைய மேல் பரப்புல இருந்து வானம் வரைக்கும் ஒரு கனெக்டை உருவாக்கிருச்சு. இப்போ ரெண்டாவது கட்டம் என்னன்னா, இந்த கனெக்ட் உருவாயிருச்சு இல்ல, அப்போ இந்த ஆவி மேல போயிட்டு மேக கூட்டங்களை பாத்தீங்கன்னா உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். ஸோ மேக கூட்டங்களை நிறைய உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்த ரெண்டு பக்கமும் இந்த காத்து மேல போகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு சரௌண்டிங்ல இருக்கிற காத்துலாம் உள்ள வருது இல்ல, அந்த உள்ள வர்ற காத்து டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணுது. எதனால டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணுதுன்னா, நம்ம பூமி தான், அவரு தான் இந்த சம்பவத்தை பண்ண ஆரம்பிப்பார். எப்படின்னா, நம்ம பூமி clock wise, sorry anti clock வைஸ்ல,
இப்ப பாரு, ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி.
ஆன்டி கிளாக் வைஸ்ல பாத்தீங்கன்னா சுத்த ஆரம்பிக்கும். எப்படி இப்படி இப்படி சுத்த ஆரம்பிக்குது இல்ல, அதனால இப்படி வர்ற காத்து அப்படியே டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணும். ரெண்டு பக்கமும் வர்ற காத்து அப்படியே டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணி சுழல ஆரம்பிக்குதா? இப்படி சுழல ஆரம்பிக்கிறது 31 கிலோமீட்டர்ல இருந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல சுத்த ஆரம்பிச்சது அப்படின்னா இதை தான் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓகே, இது ரெண்டாவது அறிவிப்பு. மூணாவது அறிவிப்பு என்ன சொல்லுவாங்க? ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி இல்லை, ஒண்ணு இல்லை, ஸ்பீடு தான். இப்போ 51 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருந்து 61 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா, நீங்க வண்டியில போற ஸ்பீடே தான், வண்டியில போற ஸ்பீடையே மென்ஷன் பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை தான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இது மூணாவது அறிவிப்பு. நாலாவது அறிவிப்பு என்ன அப்படின்னா, 61 62க்கு மேல அந்த புயல் வந்து ஸ்பீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அந்தாண்ட எவ்வளவு வேணாலும் சரி, 62க்கு மேல எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோங்க, ஸ்பீடு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இதை தான் புயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேல் பரப்புல இருந்து மேல வானம் வரைக்கும் ஆவி கனெக்ட் ஆயிருச்சுன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஓகே, ரெண்டாவது அந்த கனெக்ட் ஆனது வந்து மேக கூட்டங்களை உற்பத்தி பண்ணி காத்தோடைய டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணி 30ல இருந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம். சரிங்களா? மூணாவது, அந்த ஸ்பீடு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. எப்படின்னா 50ல இருந்து 61 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா அதுதான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது, 62 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல எவ்வளவு சுத்த ஆரம்பிச்சாலும் சரி அதுதான் புயல் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே வருவாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ வந்து புயல் உருவாயிருச்சு. ஸோ இந்த புயலுக்கு நேம் வைக்கணும். ஸோ இந்த நேம் வைக்கிறதுக்கு ஒரு குழுவே இருக்குங்க. ஆமாங்க, WMO plus IMD. அதாவது WMO அப்படின்னா World Meteorological Organisation plus Indian Meteorological Department. இதை தமிழ்லேயே சொல்லிடுறேன். உலக வானிலை ஆய்வு அமைப்பும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் புயலுக்கு நேமே வைக்கிறாங்க. ஆமாங்க, இந்த குழுவுல நாடுகள் உறுப்பினர்கள் இருக்காங்க, நாடுகள் இருக்காங்க. அது எந்தெந்த நாடுகள் தெரியுங்களா? அதாவது India, Pakistan, Bangladesh, Sri Lanka, Maldives, Myanmar, Oman, Saudi Arabia, UAE, Yemen, Iran, Qatar. இத்தனை நாடுகள் சேர்ந்துதான் புயலுக்கு நேமே வைக்கிறாங்க. ஆமாங்க, எப்படி வைக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு நாடும் பார்த்தீங்கன்னா ஒரு 7ல இருந்து 8 நேம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு நேமும் மீனிங்ஃபுல்லா இருக்கணும், ஷார்ட்டா இருக்கணும், ஈஸியா இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி 7ல இருந்து 8 நேம் ஆல்ரெடி இந்த எல்லா நாடுகளும் கொடுத்து அவங்க ஒரு நேம் லிஸ்ட்டே வச்சிருப்பாங்க, பெரிய நேம் லிஸ்ட்டே வச்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த நேம் லிஸ்ட்ல இந்த டைம் புயல் வரப்போ அந்த நேம் எடுத்துப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க நேம் லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு நேமையும் எடுத்து எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ இது நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாக இப்போ சொன்ன நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்திய பெருங்கடல்ல உருவாகி எங்க வேணாலும் எப்படி வேணாலும் பிரச்சனை ஏற்படுத்தலாம், புயல் எங்க வேணாலும் போகலாம். ஸோ அங்கிருந்து ஒவ்வொரு நேம் எடுத்துப்பாங்க. அது இல்லாம பாருங்க, இந்த அறிவிப்பு வெளியிடும் போது இந்த நாடு பரிந்துரைக்கப்பட்ட நேம் பெயர் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது இந்த பெயர் வந்து ஏமன் நாடு, அந்த லிஸ்ட்ல நம்ம கொடுத்ததுல ஏமன் நாடு சொல்லியிருக்காங்க.
ஸோ அது வந்து இது இப்படிதான் பாத்தீங்கன்னா நேம் வந்து வைக்கிறாங்க. ஸோ ஏன் நேம் சிஸ்டம் வந்துச்சு அப்படின்னா, ஆரம்ப காலத்துல வந்து இந்த காலத்துல இந்த புயல் வந்து தாக்குச்சு, இந்த மாதிரி சேதத்தை விட வச்சுச்சுன்னு மொட்டையா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கஜா புயல் அதெல்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை ஏற்படுத்துச்சு. அப்புறம் நிவா புயல், நிஷா புயலா அதெல்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ இந்த மாதிரி நேம் சொன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நேம் சிஸ்டத்தையே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க.
ஓகேங்க. ஸோ புயலுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்க, எதனால பேர் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்னன்னா, இப்போ மழையோடைய அளவு சொல்லுவாங்க.
எண்ணூரில் 26 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது.
20 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது, 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அது என்ன சென்டிமீட்டர்? பொதுவா நாங்க எங்க ஊர்ல பேசியது என்னன்னா, ஒரு வெள்ளம், வெள்ளம்னா கடிச்சுங்கிற வெள்ளம், ஒரு வெள்ளம்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு வெள்ளம் அப்படின்னா இப்போ ஆட்டுக்கல் இருக்குல்ல, மாவாட்டுற ஆட்டுக்கல், அந்த ஆட்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும். ஓப்பன் ஸ்பேஸ்ல அந்த வெட்ட வெளியில அந்த ஆட்டுக்கல் இருக்கும். அந்த ஆட்டுக்கல் பாத்தீங்கன்னா நம்பி வெளியே வந்துருச்சு, அப்படின்னா ஒரு வெள்ளம் சொல்லுவோம். அப்படி வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மழை அப்படின்னு பொதுவா எங்க ஏரியாவில பேசிக்கிற ஒரு வழக்காடு மொழிங்க. பட் காமனா பொதுவா இந்த 20 சென்டிமீட்டர் மழை அப்படின்னா அதுக்கு இந்த சென்டிமீட்டர்னா என்ன அளவுகோல் வச்சு அளக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா ஆமாங்க. ஸோ மழை மானி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வானிலை ஆய்வு மையத்திலும் இருக்கும். அது எப்படின்னா ஒரு டியூப் மாதிரி தாங்க, ஒரு கண்ணாடி டியூப் மாதிரி குட்டியா இருக்கு பாருங்க, அது காட்டுற பாருங்க. ஸோ இது அதே சேம் அதே ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சிருவாங்க. அதுல மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர்ல தான் இருக்கும். 4ல இருந்து 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த மழை மானி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சிருவாங்க. அதுல கலெக்ட் ஆகிற தண்ணி தான், சின்ன சின்ன மழை தண்ணி உழுவுது பார்த்தீங்களா, அந்த மழை கலெக்ட் ஆகிற மழை தண்ணி தான் நம்மளுக்கு வந்து அறிவிப்பா கொடுக்குறாங்க. ஸோ அப்படி அறிவிப்பு கொடுக்கும்போது எத்தனை சென்டிமீட்டருக்கு எந்த அளவு மழை பதிவாகுது அப்படிங்கிறத சொல்ற பாருங்க. ஓகேங்களா? இப்போ 4ல இருந்து 5 சென்டிமீட்டர் மழை அப்படின்னா அது சாதாரண குட்டி மழை, சின்ன மழையா பெஞ்சிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது 10 சென்டிமீட்டர் மழை அப்படின்னா நல்ல மழை, ஒரு இதமான சூழ்நிலை உருவாச்சு, குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகுதுன்னு சொல்றாங்கல்ல, அது 10 சென்டிமீட்டர் மழை. அடுத்தது 20 சென்டிமீட்டருக்கு மழைக்கு மேல போயிருச்சு, 20 சென்டிமீட்டருக்கு மேல போயிருச்சு அப்படின்னா அது வெள்ளம், கண்டிப்பா வெள்ளம் நிச்சயம். அடுத்தது 30 சென்டிமீட்டருக்கு மேல மழை போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெள்ளம் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சென்டிமீட்டர் இத்தனை சென்டிமீட்டருக்கு இந்த அளவுக்கு அபாயம், இந்த அளவுக்கு பதிவு அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். சரிங்க, இப்போ நம்மளுடைய மெயின் விஷயத்துக்கு வரலாம். நான் சொன்னேன்ல, சென்னையில இந்த விஷயம்லாம் பண்ணோம் அப்படின்னா எதிர்காலத்துல சென்னையுடைய பாதிப்பு ஒரு 60ல இருந்து 80% குறையும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை இந்த வீடியோல கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா ஏற்கனவே வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்த, இந்த மெயினான விஷயத்த நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்குமார் எனும் நான். Thanks, bye.
மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே.